பற்றி அறியுமாறு செய்தது. அதற்கு பின்புதான் கொஞ்சம் கொஞ்சமாக நூல்களை திரட்டினேன். அதற்கு முன்பெல்லாம் நான் பாரதிதாசனில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு அவர் நூல்களை படித்து பாரதிதாசன் பாடல் மரபும் புதுமையும் என்ற வகையிலே விழா நடத்திய கட்டுரை போட்டியிலே முதுகலை படிக்கிற போது தங்கப்பதக்கம் பெற்றேன். அப்பொழுது பாரதிதாசனிலே நான் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற நினைப்போடு இருந்தவன் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தோசைக்கு எழுதிய பாட் எழுதிய பாட்டை கேட்டவுடனே என்னுடைய சிந்தனையே மாறிவிட்டது. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் நம் நெல்லையிலே வாழ்ந்திருக்கிறார், அவரை பற்றி தெரியாமல் போய்விட்டோமே. எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்த அருணாச்சல கவுண்டர் முதற்கொண்டு அவரை பற்றி சொல்லவே இல்லை வகுப்பிலே. நான் அருணாச்சல கவுண்டருடைய மா மாணவன். இந்து கல்லூரியில், மதிதா இந்து கல்லூரியில் அவர் பணியாற்றிய போது படித்தவன், பிஏ இளங்கலை தமிழ். எனவே இவர்களெல்லாம் சொல்லாமல் விட்டுவிட்டார்கள், வேறு எந்த தமிழாசிரியரும் சொல்லவில்லை. நாக நானாக தெரிந்து கொண்டேன். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் திருவுருமாமலை என்று சொல்லப்படுகிற குறுக்குத்துறை, திருவரங்கத்தை போல அது ஆற்றடை குறை, ரெண்டு பக்கமும் ஆறு ஓடும், தண்பொருணை ஆறு, தாமிரபரணி ஆறு, நடுவிலே மணல் மேடு, அந்த மேட் மேட்டின் மேலே முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கு குறுக்குத்துறை என்று பெயர். ஆனால் அந்த அந்த முருகன் கோயிலுக்கு பெயர் திருவுருமாமலை என்று பெயர். அந்த திருவுருமாமலையில் தான் நிறைய பாடல்களை அமர்ந்து எழுதியிருக்கிறார் வண்ணச்சரபம் தண்டபாணி. அதற்கான சுவடு எதுவுமே இல்லை. நான் நம்முடைய அரசுக்கு வேண்டுகோள் அனுப்பினேன் ஒரு ஓராண்டுக்கு முன்பாக. தண்டபாணி சுவாமிகள் என்கிற பெருமகனார் ஆயிரம் ஆயிரம் பாடல்களை பாடி எழுதி அமர்ந்து எழுதி எழுதியிருந்த இடம் இந்த திருவுருமாமலை என்று சொல்லப்படுகிற குறுக்குத்துறை. ஆனால் அதற்கான தடயம் எதுவுமே இல்லையே, தாங்கள் அறநிலையத்துறையின் வாயிலாக இங்கே ஒரு பலகை வைக்க வேண்டும் என்று எழுதின. செயலுக்கு வரவில்லை. அது செயலுக்கு வரும் என்கிற நம்பிக்கை இன்னமும் இருக்கிறது எனக்கு. சுவாமிகள் அந்த குறுக்குத்துறையில் இருக்கக்கூடிய மணல் மேட்டில் இருந்து ஒரு முறை அமர்ந்து யோக நித்திரையில் இருக்கிறார். அப்பொழுது குறுக்குத்துறை முருகப்பெருமான் சிறு பிள்ளையாக வந்து சுவாமியுடைய மடியிலே அமர்ந்து, நீ பண்டை அருணகிரிதான் என்று சொன்னதாகவும், பண்டை தாயுமானவர் தான் வள்ளலார் என்று சொன்னதாகவும், நச்சினார்க்கினியர் தான் ஆறுமுகநாவலராக பிறந்திருக்கிறார் என்று சொன்னதாகவும் சொல்லுகிறார். ஒரு வெண்பாவிலே தனிப்பாடல் திரட்டில் இருக்கிறது. அப்பொழுது சுவாமிகள் கேட்கிறார், உலகோர் மறுத்தால் குமுக்கென்று தலையில் இடி விழும் என்கிறாராம். முருகப்பெருமான் இப்படி யாரேனும் மறுத்தார் என்றால் தலையிலே இடி விழும் என்று சொன்னதாக ஒரு பாடல் வெண்பாய் இருக்கிறது. தனிப்பாடல் திரட்டிலே ஆதாரமாக இருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். அதற்கு பின்பு திருவாமாத்தூரிலே சென்று அவருடைய கொள்ளுப்பேரன் சங்கரலிங்கம் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டேன்.
சுவாமியுடைய ஏடுகள் அங்கே நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய ஆய்வேட்டிலே அறுவகை இலக்கணம் என்கிற அவருடைய மூன்று இலக்கண நூல்கள் செய்திருக்கிறார். அறுவகை இலக்கணம், வண்ணத்தியல்பு, ஏழாம் இலக்கணம், மூன்று இலக்கண நூல்கள் செய்திருக்கிறார். தொல்காப்பியத்திலே இருந்து வீரசோழியம் வரை, சந்திராலோகம் வரை என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதெல்லாம் படித்துவிட்டு அவற்றோடு ஒப்பிட்டு நான் ஆய்வு செய்தேன். நான் ஆய்வு செய்வதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பில் அறுவகை இலக்கண கோட்பாடுகள், இலக்கண கொள்கைகள் என்பதாகும். அதற்கு பின்பு பலர் இலக்கண கொள்கைகளை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார்கள். எனவே அப்பொழுது யாரிடத்தில் கேட்டாலும், இன்னும் சொல்லப்போனால் தண்டபாணி சுவாமியுடைய பேரன் முருகதாசர் ஐயா இருந்தார் அப்பொழுது, அவரிடத்தில் கேட்டால் கூட எனக்கு தெரியவில்லையே என்று மறுத்து விடுவார். அந்த நேரத்திலே தான் நான் கௌமார மடத்தினுடைய மூன்றாம் அதிபராக இருந்த சுந்தர சுவாமிகள் எங்கள் வீட்டிற்கே வந்து ஒரு நாள் வகுப்படுத்திருக்கிறார். அது எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஏன் இப்பொழுது இருக்கிற குமரகுரு சுவாமிகள் அவருடைய நேர்மொழி நேர் வாய்மொழி தேர்வுக்கு வருகிற போது எங்கள் வீட்டிற்கு வந்தார். எனவே எங்கள் வீட்டிற்கு சன்னிதானங்கள் வந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு ஒரு பெருமை. அவருடைய ஏட்டை இவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்பது எனக்கு ஒரு பெருமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த ஏட்டை எடுத்து பார்த்தால் பிழையே இல்லை, அச்சடித்தது போல் இருக்கும். சுவாமிகள் எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கிறார். அந்த எழுத்தாணிக்கு பேர் சர்வசாதாரணி என்று பெயராம். அந்த சர்வ சர்வசாதாரணி என்ற எழுத்தாணியை கொண்டு எழுதியவர் எழுத்திலே ஏதேனும் பிழை வந்து விட்டது என்றால், இக் என்ற இடத்திலே இச் என்கிற எழுத்து சகர ஒற்று வந்து விட்டது என்றால், அந்த இச் என்பதிலே ஒரு கோடு போட்டு ஓரத்திலே நாம் மெய்ப்பு திருத்துவோமே, ப்ரூஃப் திருத்துவோமே, அதுபோல ஓரத்திலே குறியிட்டிருப்பார், இக் என்று குறிப்பார். இப்படி ஒருவன் இறைவனை வணங்குகிற போது, சிவபெருமானை வணங்கும் போது ஏட்டில் எழுதினானா, ஒற்று இல்லை என்றால் என்ன ஆகும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எம்பெருமானை வணங்குகிறேன் என்பதற்கு பதிலாக எம் என்பதிலே உள்ள புள்ளியை விட்டு விட்டான். யமபெருமானை வணங்குகிறேன், கொஞ்ச நேரத்தில் யமன் வந்து நிற்கான். எனவே புள்ளியை விட்டுவிட்டால் என்ன ஆகும் என்பதற்கு இது ஒரு சான்று. எனவே அவர் மிக கவனமாக ஏடுகளை எழுதியிருக்கிறார் என்பதை அவருடைய ஏட்டை பார்க்கிற போது தெரிகிறது. அடுத்து புலவர் புராணம். புலவர் புராணம் மூலத்தை பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் இருக்கிற போது பதிப்பித்தார்கள். அது என்னிடத்தில் மூலம் இருக்கிறது, ஆனால் உரை இல்லை, கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். பழனி ஆதீனம் அவர்கள் எளிமையாக இருக்கும். அவர்களுடைய அறிவாற்றலுக்கு யாப்பில புலமைக்கு சொல்லிவிட்டார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கடினம்தான். வண்ணச்சரம் தண்டபாணி சுவாமிகளுடைய பாடல்கள் கொஞ்சம் கடினமானவைதான். என்றால் இப்பொழுது கௌமாரமுதத்திற்கு கற்றை எழுதுகிற போது படிக்கிற போது தெரிகிறது. சர்வ இல்லை, தண்டபாணி சுவாமிகளுடைய பாடல் கடினமாக இருக்கிறது என்று சொல்கிறேன். கடினம்தான், படிக்க படிக்க எளிமையாகிறது. ரெண்டு முறை மூன்று முறை படித்ததற்கு பின் ஒன்று சொல்லுகிறேன். சர்வசாதாரண பிரசங் பிரசாதம் என்று வருகிறது. என்ன சொல்வீர்கள்? சர்வசாதாரண பிரசாதம். திருச்செந்தூர் முருகனை வழிபடுகிற போது நான் உனக்கு பதினெட்டு பிரபந்தங்கள் பாடுகிறேன், எனக்கு சர்வ பிரசாதம் வர வேண்டும் என்று சொல்கிறார். எனக்கு யாரிடத்தில் கேட்டாலும் அதற்கு விளக்கம் கிடைக்கவில்லை. ஆனால் சர்வ பிரசாதம் வந்து இறைவு ஊதி பின்பாக தெரிந்து கொண்டேன். அந்த இறைவு ஊதியை பற்றி நம்முடைய கௌமார அமுதத்திலே ஒரு கட்டுரை எழுதினேன். அப்பொழுது சுவாமிகள் இப்பொழுது இருக்கக்கூடிய நான்காவது பட்டம் சொன்னார்கள், நம்மிடத்திலும் நம் மடத்திலும் அந்த பன்னிரு இதழ்களை கொண்ட பன்னிரு ரேகைகளை கொண்ட பன்னீர் மரம் இருக்கிறது என்று சொன்னார்கள். நன்றாக பார்த்து வையுங்கள், அதை யாரும் வந்து எடுத்து எடுத்து விடக்கூடாது என்று நான் வேண்டிக் கொண்டேன். அது மட்டுமல்ல, அதற்கு என்ன வில உயிரியல் பெயர் கொடுக்க முடியுமோ, பொட்டானிக்கல் நேம், அதையும் போட்டு வையுங்கள், அது வந்து காணுகின்ற மாணவர்களுக்கு பயன்படும் என்று சொன்னேன். இப்படி அந்த சர்வ பிரசாதம் வேண்டும் என்று கேட்கிறார். எனவே பலரிடத்தில் கேட்டதற்கு பின்பு தான் செய்தி கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, நெல்லை இலக்கியம் என்கிற நூலிலே சிவபெருமான் நெல்லையப்பரை பற்றி பாடுகிறார். எல்லா பாடல் நாற்பத்தைந்து பதிகங்கள், நானூற்றி ஐம்பது பாடல்கள், தன் வாழ்க்கை நிகழ்ச்சிகளையெல்லாம் பதிவு செய்கிறார். அவர் கிணறு வெட்டினார். திருநெல்வேலி நகரத்திலே கிணறு வெட்டினார். கிணறு வெட்டினார், தண்ணீர் வரவில்லை, வெறும் புழுதியாக வருகிறது. அந்த ஏக்கம் எல்லா பாடல்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய வாழ்நாள் முழுக்க எந்த நூலை எடுத்தாலும் இந்த கிணற்று கிணற்றிலே தண்ணீர் வராத காரணத்தை காட்டி இறைவனோடு அவர் மல்லாடுகின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர் ஆங்கிலேயர் காலத்தில் வாழ்ந்தவர். அவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை ஐம்பத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். ஐம்பத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்த அந்த பெருமகன் பல்லாயிரம் பாடல்களை பாடியிருக்கிறார். குறுக்குத்துறையிலே இருந்து எழுதுகிற போது வெளியூர்களுக்கு சென்று உலா போய்விடுவார். இறைவனை வழிபட்டு வழி வழிபாடு செய்து வருகிற போது திரும்ப பார்த்தால் ஆற்று வெள்ளத்தில் எல்லா ஏடுகளும் போயிருக்கும். எப்படி எழுதினாரோ அதே போல அந்த நினைவாற்றலோடு மீண்டும் ஏடுகளை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இறைவன் காட்சி தருவேன் என்று சொன்ன சொன்ன காட்சி தருகின்ற முருகன் காட்சி தருவேன் என்றால் கிழித்து போடுவார். இப்படியெல்லாம் செய்திருக்கிறார். அவருடைய புலவர் புராணம் என்பதுக்கும் பெரிய புராணத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. புராணம் என்பதிலே ஒரு ஒற்றுமை. பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் பெருந்தகைக்கு அவர் ஒரு அமைச்சராக இருந்தால் நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இவர் அமைச்சர் இல்லை. எனவே அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது வாய்ப்பு போல இவருக்கும் கிடைக்கவில்லை. அமைச்சராகவும் இல்லை, சாதாரண அடியாராகத்தான் இருந்தார். எனவே இவர் ஊர்தோறும் சென்று அந்தந்த ஊர் மக்கள் சொல் என்ன சொல்லுகிறார்களோ அவ அவற்றை கேட்டு வாய்மொழியாக கேட்டவற்றை பதிவு செய்திருக்கிறார். அவ்வளோதான்.
ஆதாரபூர்வமாக செய்திருக்கிறார் என்பதெல்லாம் சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன். எனவே சேக்கிழாரை போல பாட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்திருக்கிறது. எனவே தான் அவர் பெரிய புராணத்தைப் போல அறுபத்தி மூன்று கூட்டல் ஒன்பது எழுபத்தி ரெண்டு, எனவே எழுபத்தி ரெண்டு சருக்கங்களாக தம்முடைய புலவர் புராணத்தை அமைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். எனவே புலவர் புராணத்திலே சொல்லப்படுகின்ற எழுபத்தி ரெண்டு அடியார் அவர் காலத்திலே வாழ்ந்த புலவர்கள், அடியார்கள் என்று சொல்ல முடியாது. அதில் முருகனடியார் அருணகிரியை பாடுகிறார், பகழிக்கூத்தர் பாடு. பகழிக்கூத்தர் வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்ச்சி. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பகழிக்கூத்தர், ஏதாவது நான் எழுதிய நூலிலே இருந்து சொல்ல வேண்டும் அல்லவா? எனவே பகழிக்கூத்தர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்தவர். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பகழிக்கூத்தர் வைணவர். அவருக்கு தீராத வயிற்று வலி ஆகிவிட்டது. வயிற்று வலி நோயினால் துன்பப்படுகின்ற பகழிக்கூத்தர் திருச்செந்தூருக்கு வருகிறார். திருச்செந்தூருக்கு வந்தவுடனே படுத்திருக்கிறார். இரவில் யாரோ தட்டி எழுப்பி இலை ஊதியிலே இவர் தலைமாட்டில் வைத்து விட்டு சென்று விடார்கள். இலை ஊதியை காலையில் எழுந்து பார்த்தவர் தண்ணீரில் கழைத்து உண்ணுகிறார். வயிற்று வலி நீங்குகிறது. எனவே இலை ஊதிக்கு அந்த மகத்துவம் உண்டு என்பதை சொல்லி காட்டுவதற்கு இந்த பகழிக்கூத்தர் வாழ்க்கை அருமையான திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ். நான் என்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறேன். வேக வேகமாக எழுதியது அந்த நூல். பிழை இருக்கலாம், பிழை இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். அதில் பாராட்டத்தக்க செய்தி இருந்தால் சிறவியாத எண்ணத்திற்கு பாராட்டுங்கள் என்று என்னுடைய செய்தியை சொல்லி, இவருடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த நூல்கள் என்கிற முறை கௌமார முறைமை. அந்த கௌமார முறைமையை பற்றி சொல்ல வேண்டும். கௌமார முறையிலே ஒரு பாடல் பாடியிருக்கிறார். நம்முடைய திரும நம்முடைய வீட்டு வீடுகளிலே வாழ்கின்ற இளம் பெண்கள் இளம் வயதிலே திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்த பெண்கள் தன்னுடைய கணவத்தை இளம் வயதிலே இழந்து விட்டார்கள் என்றால், அவர் இறந்து விட்டால் என்ன செய்வது? இவர் சொல்லுகிறார், வண்ணச்சரம் தண்டபாணி சுவாமிகள், திருநெல்வேலி வேளாளர்கள் இதை ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் திருநெல்வேலி வேளாளர் ஆகிய ஆகிய தண்டபாணி சுவாமிகள் சொல்லுகிறார், உன்னுடைய சட்ட திட்டங்களை மாற்று என்று சொல்கிறார். கௌமார முறைமையிலே ஒரு ஒரு விருத்தம் பாடியிருக்கிறார். சாதியை மறுத்து அதே போல் கலப்பு திருமணத்தை ஏற்றுக்கொண்டு அறுவை இலக்கணத்தில் பாடுகிறார். அறுவை இலக்கண அது மட்டுமல்ல, இன்னும் உயர்வாக பாடுகிறார். தமிழ் தெரியாத தெய்வம் இருக்கும் என்றால் தமிழ் தெரிந்த பேயை விட கீழானது என்கிறார். எவ்வளவு துணிச்சல் வண்ணச்சரம் தண்டபாணி சுவாமிகளுக்கு. தமிழ் தெரிந்த பேய் தமிழ் தெரியாத தெய்வத்திற்கு தெய்வம் இருக்கும் என்றால் அந்த பேய்க்கும் கீழ் என்று சாடுகிறார். அதே போல கலப்பு மணத்தை ஏற்றுக்கொள்கிறார், இளமை திருமணத்தை வெறுக்கிறார். இன்னொரு நூல் ஆங்கிலேயர் அந்தாதி. ஆங்கிலேயர் அந்தாதி நூறு கட்டளை கலித்துறை பாக்கள் அடங்கியது. அந்த கட்டளை கலித்துறை பாவில ஒரு செய்தி, பிரம்மதேவனுடைய மனைவியை கேட்டு, கலைமகளை கேட்டு, உன்னுடைய கணவனுக்கு அறிவில்லையா? ஒரு நல்ல வீரனை, அர்ஜுனை போல வீரனை படைத்து தருவதற்கு ஆற்றல் இல்லையா அவனுக்கு? இந்த ஆங்கிலேயருடைய படுகின்ற அட்டூழியத்தை தடுப்பதற்கு உன்னால் படைத்து தர முடியவில்லையா உன் கணவனால் என்று கேட்கிறார். அப்படி ஆங்கிலேயர் காலத்தில் செய்த நாம் ஏற்றுக்கொண்ட வரிச்சுமை, இந்த வரிச்சுமையை பற்றி சொல்கிற ஈனமற்ற கழுதைக்கும் வரி விதித்தார்களாம். கழுதைக்கு எதுக்கு வரி விதிக்க? அந்த காலத்தில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, மூடைகள் சுமந்து செல்லுகின்ற இப்பொழுது இருக்கக்கூடிய டெம்போ வேன் என்றெல்லாம் சொல்கிறார்கள், அதுபோல் கிடையாது. எனவே கழுதையின் மேல் தான் இந்த மூட்டைகளை சுமந்து போவார்கள். அப்போ பெருங்கழுதை மூட்டை சுமந்து போகும், கூட குட்டி கழுதையும் போகும். ஆங்கிலேயர் குட்டி கழுதைக்கும் வட்டி வரி போட்டான், பெரிய கழுதைக்கும் வரி போட்டான், குட்டி கழுதைக்கும் வரி போட்டான். ஏன் குட்டி கழுதைக்கு வரி? இது எங்கேயாவது போயிருமா? அதனால் அந்த தாய் கழுதையோடு சேர்த்து அனுப்புவார்களாம். இது குமரியானந்தன் ஒரு பேச்சிலே பேசினார். ஆங்கிலேயர் செய்த அடாத வரி அடாத வரி சுமை என்பது பற்றி பேசும்பொழுது எனக்கு அப்பொழுது தான் விளங்கி கழுதைக்கும் வரி என்று சுவாமிகள் பாடுகிறார், இது என்ன என்று கேட்கிற போது குமரியந்தன் பேச்சிலே இதை சொன்னார். ஆங்கிலேயர் காலத்தில் இப்படி செய்தார்கள் என்று. எனவே அந்த செய்தியை நான் அவருடைய பேச்சிலே இருந்து நான் புரிந்து கொண்டேன். அதே போல் வேதம் ஓதுகிற போது, வேள்வி செய்கிற போது நிணங்களை எரிகிறார்கள். அந்த நிணத்தை எரிப்பதை எடிக்கிற எதிர்க்கிறார். அதையும் அவர் நூல் தம்முடைய வருக்க குரலே சொல்கிறார். வருக்க குரல் பற்றி நான் சொல்லியாக வேண்டும். வருக்க குரல் என்பது தமிழினுடைய இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் நம் தமிழர்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை நினைவூட்டுவதற்காக இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் சொல்லுகிறார். முதல் எழுத்தாக இக், ககர ஒற்று இக் என்கிற எழுத்தை எப்படி சொல்லுவது? இக் என்று ஆரம்பிக்காது, தொடங்காது. தமிழிலே இக் ஒற்றெழுத்து தொடங்காது. எனவே இவர் இக்கு இக்கு ஈனா போட்டு இக்கு கரும்பு இக் என்ற சொல்லார் அப்படின்னு தொடங்குகிறார். இப்படி மிக அருமையாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் சொல்கிறார். அறுவகை இலக்கணத்திலே எழுத்ததிகாரத்திலே இருநூற்று நம்முடைய தமிழ் எழுத்துக்களுக்கு வரிவுடையம் சொல்கிறார். வரிவுடையம் சொல்வதற்கு என்ன காரணம் வந்தது? ஆங்கிலேயர் காலத்தில் ஆங்கிலத்தில் நாலு எழுத்து ஆர்னமெண்டல் என்று சொல்வார்கள், அச்செழுத்து என்று சொல்வார்கள். இப்படி நாலு வகையான எழுத்து. அதை மாதிரி நாலு வகையான எழுத்துக்கள் தமிழ் எழுத்து மாறிவிடும். இருநூற்றி நாற்பத்தி ஏழுக்கே த தடுமாறி கொண்டிருக்கிறான் தமிழன். இந்த வகையில் நாலு வகையான எழுத்துக்கள் வந்ததென்றால் தமிழன் என்ன ஆவான்? எனவே அதனை எச்சரிக்கையோடு கையாள வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக தண்டபாணி சுவாமிகள் வரி வடிவத்தை சொல்லுகிறார். எழுத்ததிகாரத்தில் வரி வடிவத்தை சொல்லுகிறார். எல்லா எழுத்தும் தொல்லை வடிவின என்பது தொல்காப்பியம்.
என்ன தொல்லை தரக்கூடிய வருமானம் வடிவமா? இல்லை, முன்பிருந்து வருகின்ற வடிவம் என்று சொல்லிவிட்டு போனார்கள். ஆனால் இவர் வடி வடிவத்தையும் ஒலி வடிவத்தையும் ஒன்றாக சேர்த்து எழுத்ததிகாரத்தில் சொல்லுகிறார் என்பதை பார்க்கிறோம். இப்படி புதுமையான இலக்கணத்தை நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நூற்றி நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக செய்தவர் என்கிற வகையிலே புலவர் புராணம் பாடிய பெருந்தகை பல் பல ஆயிரம் பாடல்களை இம்மன்னு முன்னே எழுநூறும் எண்ணூறும் ஆகாதோ அம்மன்றால் ஆயிரம் பாட்டு ஆகாதோ என்று காளமேக புலவரை சொல்லுவார்களோ, அதுபோல காளமேக புலவரை போல நம் நம் நாம் கேள்விப்படுகின்ற காலத்திலே வாழ்ந்த பெருமகனார் தான் வண்ணச்சரம் தண்டபாணி சுவாமிகள் என்பதை சொல்லி அவரை பற்றி எனக்கு ஆய்வு செய்வதற்காகவும் அவரை பற்றி எழுதியமைக்காக அவருடைய நூல்களை தொகுத்தமைக்காக இப்பொழுது அண்மையிலே தண்டபாணி சுவாமிகளுடைய மகள் வயிற்று கொள்ளுப்பேரன் சண்முகநாதன் என்று பெயர். அம்பாசமுத்திரத்து பக்கத்தில் கோபாலசமுத்திரம் என்று ஒரு ஊர். அந்த ஊரினுடைய பள்ளியிலே ராமசேஷையர் பள்ளியிலே பணியாற்றியவர், தலைமை ஆசிரியர். இன்னொன்று சொல்ல வேண்டும், இந்த dinamalar ஆசிரியர் எங்கள் தனித்தமிழ் இலக்கிய கழகத்திற்கு நான் மூன்று முறை அழைத்திருக்கிறேன், வந்து பேசியிருக்கிறார். அவர்களுக்கு ஒரு தகவல் சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் அழைத்த போது ஆசிரியராக இருக்கிற போது ராமசுப்பையர் எங்கள் பல் எங்கள் தனித்தமிழ் இலக்கிய கழகத்திற்கு வந்து பேசியிருக்கிறார் என்பதை நான் இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். அப்படிப்பட்ட அந்த சுவாமியுடைய கொள்ளு பேரன் இப்பொழுது ஒரு செய்தியை என்னிடம் சொல்லி, உங்களுக்கு பின்னாலே யார் யார் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள், உங்களுக்கு பின்னாலே உங் நீங்கள் அறிய யார் யார் பதிப்பித்திருக்கிறார்கள் என்பதை ஒரு நூலாக எழுதி தாருங்கள் என்று சொன்னார். எனவே அந்த நூலுக்கு வண்ணச்சரவர் தொடர் ஓட்டம் என்று பெயரிட்டிருக்கிறேன். வந்துவிட்டது. பேரூராதீனத்தினுடைய படத்தை தலைகீழாக போட்டு விட்டார்கள் என்பது அது சீர்திருத்தம் பண்ணி போட வேண்டும் என்பதற்காக அது காத்திருக்கிறது என்பதை சொல்லி எனக்கு நல்ல வாய்ப்பையும் விருதையும் வழங்கியமைக்காக சிரவையாதீனத்துக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நன்றியை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.